தமிழ் பஞ்சாங்கம் படித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது பஞ்சாங்கத்துடன் பனைவோலை விசிறி வெற்றிலை கொட்டைப்பாக்கு ஆகியவற்றை தர்மபுர ஆதீன மடாதிபதி பக்தர்களுக்கு வழங்கினார் மயிலாடுதுறை மாவட்டம் தர்மபுரம் ஆதீனத்தில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பாரம்பரியமான பஞ்சாங்கம் படித்தல் நிகழ்ச்சி தர்மபுர ஆதீன மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்றது விஸ்வாச வருடத்தின் பஞ்சாங்கத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து பின்பு வேதியர்கள் பஞ்சாங்கத்தில் உள்ள பலன்களை வாசித்தனர் இந்த விஸ்வாச ஆண்டு விளைச்சல் அதிகரிக்கும் மழை நல்ல முறையில் பெய்யும் மாடு கன்றுகள் பெருகும் சிறுவர்களுக்கு புதுநோய் தாக்குதல் ஏற்படும் என்றும் மக்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்த ஆண்டு பலன் சொல்லப்பட்டுள்ளது இவற்றை வாசித்த பின்பு பக்தர்களுக்கு புதுவருட பஞ்சாகம் பஞ்சாங்கம் பனைவோலை விசிறி கொட்டைப்பாக்கு வெற்றிலை ஆகியவற்றை பாரம்பரிய முறைப்படி தர்மபுரம் ஆதீனம் மடாதிபதி பக்தர்களுக்கு வழங்கி ஆசி கூறினார் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று பஞ்சாங்கம் வாசிப்பதை கேட்டனர்